தேன் கூட்டை கல்லை அடித்து அதில் இருக்கிற தேனீக்களை எல்லாம் கலைப்பது போல வழக்கறிஞர்களை கலைப்பதாக அன்றைய காவல்துறையினர் லட்டி எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார்கள். ஆனால் கடைசியில் அவர்களுக்கு தெரியவில்லை, அந்த தேன்கள் எல்லாம் சேர்ந்து மறுபடியும் அவர்களை துரத்திக் கொண்டு இங்கே வந்து நிற்பாட்டி விட்டது. இன்றைக்கு இருக்கின்ற காவலர்களுக்கு எந்த பிரச்சனையானாலும் அவர்கள் வழக்கு சென்றாலும் நாங்கள் தான், இந்த வழக்கறிஞர்கள் தான் வந்து உங்களுக்கு வாதியாக நாங்கள் நின்று கொண்டிருப்போம் என்பது தெரிய வேண்டும். அந்த நிலைமை மாற வேண்டும். ஏதோ ஒரு ஏகாதிபத்தியத்திலே லட்டி எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கின்ற அந்த தேன்கூட்டு ஈசலை கலைத்தது போல இங்கே இருக்கின்ற இந்த பொன்னேரி வழக்கறிஞர்களை கலைத்து விடும் என்று நீங்கள் கனவில் கொண்டு நினைத்து விடக்கூடாது. ஆரம்பத்திலே காவல்துறையினர்கள் காலையில் 10 மணி வரும்போது கண்டிப்பாக பார்த்திருப்பார்கள், என்னடா இது 10 சேர் தான் இருக்குது, 4 பேர் தான் உட்கார்ந்திருக்கான்னு சொல்லிட்டு. அதே 10:15 வரும்போது எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கான்னு உங்களுக்கு தெரியும். வழக்கறிஞர் என்பது ஜாதி, சமய, மதம் இதெல்லாம் அப்பாற்பட்டது. இங்கே இருக்கின்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் நியாயத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர, கடைசி மனிதன் கடைசியாக கதவு தட்ட வேண்டும் என்றால் கூட, கடைசியிலே நியாயம் எங்கே இருக்கின்றா கூட ஒரு வழக்கறிஞர் கையிலே போய் நிற்கும். அந்த பேனாவை எழுதுகின்ற அந்த மையிலே தான் அவன் எழுதுகிற அந்த பேப்பரிலே தான் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை நீங்கள் எப்பொழுதுமாக கண்ணியமாக நடத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தாக்குதல் என்பது ஏதோ உள்நாட்டு கலவங்களோ இல்லை வெளிநாட்டு நாடுகளிலிருந்து போர்களுக்காக சதி செய்வதற்காக அல்ல. இங்கு இருக்கின்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் கலைத்து விட வேண்டும் என்ற ஒரு முற்போக்கான எண்ணத்தோடு தான் இதை நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். என்றைக்குமே இந்த வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்கங்கள் எல்லாம் ஒன்று கூடியே எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொன்னால், இந்த சாலை கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களாக போடாமல் இருந்தது. எத்தனையோ மனுக்கள், எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் கடைசியிலே வழக்கறிஞர் சங்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரே ஒரு 5 மணி நேரம், 5 மணி நேரம் மதியம் காலையிலிருந்து உட்கார்ந்தோம், மதியம் வருவார் என்று சொன்னார்கள். மாலை திரும்ப உட்கார்ந்து இரவு 8 மணிக்கு உயர் அதிகாரிகள் அங்கே இருந்து நம்முடைய திருவள்ளூரிலிருந்து மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து, ஐயா இதெல்லாம் பண்ணாதீங்க, கண்டிப்பா போட்டுறாங்க. மறுநாளே பாத்தீங்கன்னா தார் ரோடு வந்துருச்சு. 2 வருடங்கள் போராடியும் கிடைக்காத இந்த சாலை வசதியும் சரி, மற்ற வளர்ச்சியும் சரி, வழக்கறிஞர் கையிலே போகும்போது அந்த வழக்கறிஞர் இருக்கின்ற நூதன போராட்டங்கள் என்றைக்குமே நிலைத்து நிற்கும் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே போல அன்றைக்கு நடந்த ஒரு பெரிய கசப்பான சம்பவம், அந்த 19